நண்பர்களுக்கு வணக்கம். இது breaking news Tamil. Ration கடையோட ஒர்க்கிங் ஹவர்ஸை சேஞ்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சென்னை உள்ளிட்ட சென்னையோட புறநகர்கள் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் ரேஷன் கடையானது காலையில் 8:30 மணிக்கு ஓப்பன் பண்ணி மதியானம் 12:30 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி ஈவினிங்கு 3 மணிக்கு ஓப்பன் பண்ணி 7 மணிக்கு வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்கு ஓப்பன் பண்ணி 1 மணி வரைக்கும், மதியம் பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு ஓப்பன் பண்ணி ஈவினிங் 6 மணி வரைக்கும் வந்து ரேஷன் கடைகள் செயல்பட்டுட்டு வருதுங்க. ரேஷன் கடைகளுடைய டைமிங்கை சேஞ்ச் பண்ணதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முறைகேடுகளை தடுப்பதற்காக மட்டும்தான் வந்து இந்த முடிவு எடுத்திருக்கிறதா தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பொருள் வாங்கினவங்க வாங்காதவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா SMS மூலியமாக, EPDS app மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SMS குறுஞ்செய்தி மூலியமாக வந்து தகவல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் ஒரு சில முறைகேடுகள் நடக்கிறதா வந்து தமிழக அரசுக்கு வந்து ஒரு புகாரானது போயிருக்குங்க. ஸோ அந்த புகாரை வந்து எடுத்துக்கிட்டு தமிழக அரசு தற்போது இந்த ரேஷன் கடையோட டைமிங்கை வந்து குறைக்கிறதா வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது ஆஃப்டர்நூனுக்கு மேலே, அதாவது மதியத்துக்கு மேலே ரேஷன் கடையில் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ காலையில் மட்டும்தான் வாங்குற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. இது குறித்து வந்து இன்னும் முறையான அறிவிப்பு வந்து வெளிவரலை. ஸோ விரைவில் வெளிவந்ததுக்கப்புறமேட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.